அரபுதேசத்து_அப்துல்லா என்கின்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு கதை. அரபு தேசத்தில் எழுதப்பட்டது. ஒரு பாலைவன பகுதியில், அந்த பாலைவனத்தில் வரக்கூடிய யாத்ரீகர்களை அவர்களை எல்லாம் அந்த ஒட்டகத்தின் வாயிலாக ஒட்டகத்தில் ஏற்றிக்கொண்டு பயணிகளை ஏற்றிக்கொண்டு போவதுதான் அவர்களுடைய தொழில். அப்பொழுது கடுமையான வறுமையின் காரணமாக அவர்களுக்கு எந்த வேலை வாய்ப்பும் இல்லாமல் யாத்ரீகர்கள் வருவதும் குறைந்து போய் மிகுந்த துன்பத்திலும் பசியோடு இருக்கிறார்கள். அப்பொழுது அந்த குடும்பத்தினுடைய தலைவர், அவர்களுக்கு ஒரு 4 குழந்தைகள். அதில் அந்த கணவர் வறுமையின் காரணமாக அவர் இறந்துருவார், நோய்வாய்ப்பட்டு. அப்பொழுது அந்த அங்கே இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், அங்கே இருக்கக்கூடியவர்கள்லாம் அந்த ஒட்டகம் ஓட்டிகளுடைய சங்கம், அதுக்குன்னு என்று ஒரு சங்கம் இருக்கிறது. அந்த சங்கத்தின் மூலயமாக அவர்களுக்கு ஒரு தொகை கொடுக்கப்படுகிறது. அந்த தொகையை வைத்து அவர்கள் கொஞ்ச நாள் சாப்பிடுவார்கள். அப்புறம் அந்த குடும்பத்தினுடைய ஒரு பையன் மீண்டும் அந்த ஒட்டகம் சில பயணிகளை கொண்டு போகக்கூடிய வேலையை செய்வான். மீண்டும் அதே மாதிரியான வறுமையும் பசியும். அந்த பணங்கள் எல்லாம் அவர்களுக்கு அவங்க அப்பா இறந்தபோது கொடுக்கப்பட்ட பணங்கள் பூரா தீர்ந்து மீண்டும் ஒரு கொடூரமான அவங்க வறுமைக்கு போகிறார்கள். சாப்பிடுவதற்கும் எதுவும் கிடையாது, எந்த வேலையும் கிடையாது. அந்த அரபு தேசத்தினுடைய அந்த ஒட்டகம் வெளியிலிருந்து வரக்கூடிய யாத்ரீகர்களால் மட்டும்தான் அந்த சிறு கிராமத்தில் இருந்தவங்க வாழ்ந்திருந்தார்கள். வறுமை தாங்க முடியவில்லை, யாரும் எந்த யாத்ரீகர்களும் வரவில்லை. இப்போ வறுமை தாங்க முடியாத போது அந்த அந்த ஒட்டகம் ஓட்டக்கூடிய அந்த பையனுடைய தங்கையை அவங்க அம்மாட்ட கேட்பா, இது மாதிரி எப்பம்மா நம்ம அண்ணன் செத்துருவான், சாவான். அவன் ரொம்ப திடுக்கிட்டு கேட்பா, ஏம்மா அப்படி சொல்கிற? இல்லை, அப்போ தானே மறுபடியும் ஏதாவது பணம் கொடுப்பாங்க, யாராவது செத்து போனால் தான் நமக்கு பணம் கொடுக்குறாங்க. அப்பா செத்த போது கொடுத்த பணத்தில் தான் கொஞ்ச நாள் நம்ம பசி இல்லாமல் இருந்தோம். இப்போ அண்ணன் செத்து போனால் தானே பணம் கொடுப்பாங்க என்று சொல்லி கண்ணீர் வடிக்கூடிய அந்த அரபு தேசத்து அந்த பசி என்கின்ற கதையை எவ்வளோ ஒரு மனிதர்கள் பசியோடு இருந்தார்கள் என்பதும் அந்த ஒரே ஒரு வார்த்தை, அண்ணன் எப்பமா சாவான் என்பதோடு அந்த எழுத்தாளர் அந்த கதையை எழுதியிருப்பார்.